அனைவருக்கும் வணக்கம். நாம் தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவங்கிற தலைப்பில் அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குறிப்புகளை ஒவ்வொரு நாளும் எளிய முறையில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போவது எந்த உணவுப் பொருளை பற்றிய மருத்துவ குறிப்பு என்றால், ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல் ஊட்டக்கூடிய உணவு என்று வர்ணிக்கக்கூடிய ஒரு உணவு. சர்க்கரை நோய் முதல் முடி உதிர்வை வரை தடுத்து உடலுக்கு ஆரோக்கியத்தையும் அழகையும் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. இதனுடைய சுவையோ கசப்பு, ஆனால் இதில் ஒளிந்திருக்கக்கூடிய குணங்களோ இனிப்பு. இப்படி தனக்கு என்று தனி முத்திரையுடன் விளங்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் எது என்று கேட்டீங்கன்னா அது வெந்தயம். வெந்தயம் பயன்படுத்தாத சமையல் கிடையாது. ஏனென்றால் வெந்தயம் அத்தியாவசியமான, குறிப்பாக அஞ்சறை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களில் முக்கியமானதும் முதன்மையானதாக கருதக்கூடியது இந்த வெந்தயம். நாம் அன்றாடம் வெந்தயத்தை சமையலில் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணங்கள் என்பது பெரும்பாலானோருக்கு ஒரு சிலவற்றை தவிர்த்து பெரும்பாலும் தெரிவது இல்லை. அந்த வகையில் இன்றைக்கு நாம் வெந்தயத்தை வைத்து எந்த ஒரு குறைபாட்டிற்கு தீர்வை காணலாம் பார்த்தீங்கன்னா, பொடுகு பிரச்சனை, பேன் பொடுகு போன்ற குறைபாட்டில் இருந்து விடுபடுவதற்கும், முடி உதிர்வு பிரச்சனையை தீர்ப்பதற்கும், முடியை பளபளப்பாக வைத்து கொள்வதற்கும் உதவக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டி உணவுப் பொருள் தான் இந்த வெந்தயம். சரி, இந்த குறைபாட்டை தீர்ப்பதற்கு வெந்தயத்தை எப்படி பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பேன் மற்றும் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த வெந்தயத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்றால், முதல் நாள் இரவே ஒரு 10 கிராம் அல்லது 15 கிராம், அதாவது தேவையான அளவிற்கு வெந்தயத்தை எடுத்து முதல் நாள் இரவே ஊற வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில எடுத்து ஊற வைத்திருக்கக்கூடிய அந்த வெந்தயத்தோடு ஒரு 10ல இருந்து 15 வேப்ப இலையை சேர்த்து மிக்சியில் போட்டு அரைத்து பசையாக்கி அந்த பேஸ்ட்டை தலை மேலைக்கு நாம் அப்ளை பண்ணணும். குறைந்தபட்சம் ஒரு 20 நிமிடம் முதல் 30 நிமிடங்கள் வரை தலையில் அப்ளை பண்ணி ஊற வைத்து பின்பு சீகக்காயோ அரப்போ போட்டு குளித்து விட வேண்டும். இந்த மாதிரி வாரத்திற்கு 2 அல்லது 3 நாட்கள் இந்த வெந்தயத்தையும் வேப்பிலையும் சேர்த்து மேல் பூச்சாக தலைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் பேன் மற்றும் பொடுகு தொல்லையில இருந்து நீங்கள் விடுபடலாம். அடுத்ததாக இந்த தலைமுடி உதிர்வு பிரச்சனை என்பது இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு சூழ்நிலைகள்னால ஒவ்வொருவரும் அவஸ்தைப்பட்டு தான் கொண்டிருக்கின்றோம். அப்ப தலைமுடி பிரச்சனைக்கு தீர்வை தருவதற்கு இந்த வெந்தயத்தை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், தேவையான அளவிற்கு வெந்தயத்தை எடுத்து நீரில் ஊற வைக்க வேண்டும். நீரில் ஊற வைத்ததுக்கு பின்பு அதனை மிக்சியில் போட்டு அரைத்து பசையாக்கி பசுமாட்டு தயிரில் அந்த வெந்தய பசையை கலந்து நன்றாக கலக்கி அதனை தலைக்கு மேல் பூச்சாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். குறிப்பாக தலையினுடைய அடிப்பகுதி நன்றாக படும் வரை தேய்த்து விட்டு ஒரு 20 நிமிடம் முதல் 30 நிமிடம் வரை ஊற வைத்து பின்பு நீங்கள் அரப்போ சீகக்காயோ போட்டு குளித்து கொண்டு வரலாம். எக்காரணத்தை கொண்டும் ஷாம்பு போட்டு குளிப்பதை தவிர்த்து விட வேண்டும். அப்ப இப்படி வெந்தயத்தையும் பசுமாட்டு தயிரையும் கலந்து தலைக்கு தேய்த்து குளித்து வருவதன் மூலம் முடி உதிர்வு பிரச்சனையில இருந்து நீங்கள் விடுபடலாம். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய முடி பளபளப்பாக ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இப்போ வெந்தயம், நமக்கு தெரிந்த வெந்தயத்தில் தெரியாத ஒரு மருத்துவ குறிப்பு இன்றைக்கு பார்த்தோம். எந்த மாதிரினா, பேன் மற்றும் பொடுகு சார்ந்த குறைபாட்டுக்கும் முடி உதிர்வு பிரச்சனைக்கும் முடியினை பளபளப்பாக ஆக்கிக் கொள்வதற்கும் இந்த வெந்தயத்தை எப்படி செய்யலாம் என்பதை பார்த்தோம். நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, அதனுடைய பலனை உணருங்க. உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளினுடைய மருத்துவ குறிப்பை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.